சரி, இந்த ஆண் ராசி பாசிட்டிவ் ராசியை பகல் ராசியை சார்ந்தவங்களாம் ஷூர் அப்படிங்கிறாங்க, சர்டைன்லி அப்படிங்கிறாங்க, கன்ஃபார்மா அப்படின்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. இது பேசுறதெல்லாம் சரி, ஆனா அதே மாதிரி அவங்க செயல்ல இருப்பாங்களா? பேசுவாங்க, செய்வாங்க. ஆனா அது ராசி லக்னம் பெண் கிரகங்களால ராசி அதிபதி லக்னாதிபதி பெண் ராசியில நெகட்டிவ் ராசியில போய் உட்காந்துடுறாங்கன்னு வச்சுங்க, இந்த தன்மை கொஞ்சம் மாறிடும். எந்த அளவுக்கு தன்மை மாறி இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல வார்த்தையும் பேச்சும் செயல்களும் மாறும். அதனால ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஜாதகத்தை எடுத்தோம்னா அவங்க லக்னம் வந்து எந்த ராசியில இருக்கு, அந்த லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரு, அது ஆண் ராசியா பெண் ராசியா, ராசி எந்த இதுல ஆண் ராசியில இருக்கா பெண் ராசியில, அந்த ராசிநாதன் போய் உட்கார்ந்து இருக்கிறது எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, அவங்கள பாக்குறவங்க ஆண் கிரகங்களா பெண் கிரகங்களா அப்படிங்கிற தன்மையெல்லாம் அப்படி நிமிஷ நேரத்துல அவங்க பாத்துருவாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாங்க.